இந்திய தேசத்தை நீங்க மதிக்கிறீங்க.
நிச்சயமா.
ஒன்றிய அரசின் சட்டத்தையும் நீங்க ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
ஒன்றிய அரசின் சட்டங்கள் எல்லாத்தையும் ஏற்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
ஏன் tamilnadu மட்டும் அதை செய்றீங்க? ஆட்சி செய்வதற்கு வசதியாக மாநிலங்களை பிரிச்சிருக்கிறாங்களே தவிர, மாநிலங்களால் ஆனதுதான் இந்தியா அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க?
அரசியலமைப்பு சட்டம் என்னன்னு சொல்றது? India is a union of states. அப்போ 1976இல் ஒன்றிய அரசு வந்து 25 வருடங்களுக்கு தள்ளி வைத்ததோ, மதிப்பிற்குரிய திரு வாஜ்பாய் அவர்கள் 25 வருடங்களுக்கு தள்ளி வச்சதையோ அரசியலமைப்பு விரோதம்னு சொல்றாங்களா அவங்க? அப்பவும் அரசியலமைப்பு சட்டம் அதே தானே இருந்தது.
ஒரு சமநிலைக்கு வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டதாக.
ஒத்தி வைக்கப்பட்டது. சமநிலை வந்து விட்டதா? எனக்கு 10 சீட்டு தான் அதிகமாக கிடைக்கும், அவங்களுக்கு 100 தொகுதி அதிகமாக. இது சரியா?
இல்ல, இப்ப பாஜக அரசு இல்லைன்னாலும் அதே தான் நிலைன்னு சொல்ல வரீங்களா?
யார் பண்ணாலும் எல்லா குடிமக்களும் சட்டத்தை புரிந்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும்ன்றது நியதி. சட்டத்தின் பேரே எனக்கு புரியலன்னா என்ன அர்த்தம்?
இல்ல, இப்ப ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லா திட்டத்துக்கும்
சமக்ர சிஷ்யா அபியான் அபியான்.
சிக்ஷா அபியான்,
அது சமஸ்கிருதமா ஹிந்தியா அது?
இது இந்த பிரச்சனை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்துறை செயலாளருமான திரு NR Elango அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டு முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டில் சமீப காலமாக அதிகமாக விவாதிக்கப்படுது. ஒன்று வந்து மும்மொழி கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையில் அமைந்திருக்கிற அம்சமான மும்மொழி கொள்கை. இரண்டாவது delimitation, அதாவது தொகுதி மறுசீரமைப்பு. இது இரண்டு விஷயங்கள் குறித்தும் முதலமைச்சர் அறிக்கைகள் வெளியிட்டிருக்கிறாரு, ஒன்றிய அரசை கண்டிச்சு. இந்த சூழல்ல நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கு. இப்போ நாடாளுமன்றத்தில் இது குறித்து நீங்கள் பேசணும் அப்படின்னு முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக செய்திகள் வருது. அறிவாலயத்தில் நடந்த அந்த கூட்டம், எம்பிக்கள் கூட்டத்தில் கூட முதலமைச்சர் அதான் சொன்னார் அப்படின்னு கேள்விப்படுறோம். என்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள் இருந்துச்சு?
கடந்த வாரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியினரையும் கூட்டி, ஏன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர். அதனால் இது போன்ற செய்திகளை தன்னிச்சையாக அவங்க எப்பவுமே டிசைட் பண்ணுறதில்லை. அவங்க அனைத்து கட்சியினரையும் கூட்டி அவங்களுடைய கருத்துக்களை பெற்று அதன் அடிப்படையில் சில தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அந்த தீர்மானங்களை ஒட்டி பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிக்கள் பேச வேண்டும், அதை வலியுறுத்தி பேச வேண்டும். அந்த தீர்மானங்கள் ஏற்கனவே பொதுவெளியில் இருக்குது. அதை ஒட்டி எல்லாரும் தங்களுடைய விவாதங்களை எழுப்ப வேண்டும் அப்படின்னு அறிவிப்பு.
நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறதுனால கேட்குறேன். இப்போ இந்த இரண்டு விஷயங்களுமே வந்து இந்திய அரசமைப்புக்கு எதிராக தமிழ்நாடு செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை பாஜக வைக்கிறாங்க. பாஜக ஒன்றிய அமைச்சர் அதை சொல்றார். இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவின்படி delimitation வந்து செய்யப்பட வேண்டியது, தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது செய்யப்பட வேண்டியது. அது 1971 வரைக்கும் செய்திருக்கிறாங்க. 1976ல் எமர்ஜென்சி காலகட்டத்தில் 2001க்கு அது ஒத்தி வச்சாங்க, 25 ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வாஜ்பாய் காலத்தில் மீண்டும் ஒரு 25 ஆண்டு காலம் அப்படின்னு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ 2026க்குள்ள அதை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. சட்டப்படி அதை செய்தாகணும். அந்த delimitation கமிட்டி அமைக்கணுன்றதும் கமிஷன் அமைக்கணுன்றதும் சட்டத்தில் இருக்குது. அப்போ இதில் முன்கூட்டியே திமுக அதை எப்படி செய்ய போகிறாங்க அப்படின்றது தெரியாமலே முன்கூட்டியே திமுகவினர் வந்து ஏன் இதை வந்து அரசியலாக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எப்படி பார்க்க?
உங்க கேள்வியை நான் 2, 3ஆ பிரிச்சுக்கிறேன். முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரே டெமோக்ரஸி தான். ஜனநாயகம். மக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை கேட்டு பெறுவது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அது வந்து அடிப்படை ஜனநாயகம். இந்த மாநிலத்திற்கு உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அப்படிங்கிறது நாங்கள் கேள்வி எழுப்பும் போதோ, அல்லது இந்த மாநிலத்திற்கு உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, அதை எங்களுக்கு சரியாக செஞ்சு தரணும், சட்டப்படி செஞ்சு தரணும்னு கேட்கறதே வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அரசியலமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும் உரிமையான எங்களுடைய உரிமையை கேட்டு வாங்குறோம் நாங்கள். அது எந்த காலத்திலையும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்காது. அது ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கம்.
இல்லை, இந்திய தேசத்தை நீங்க மதிக்கிறீங்க.
நிச்சயமா.
அப்ப ஒன்றிய அரசின் சட்டத்தையும் நீங்க ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
ஒன்றிய அரசின் சட்டங்கள் எல்லாத்தையும் ஏற்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஒன்றிய அரசினுடைய சட்டங்கள் தவறாக இருந்தால் மாநில அரசுகளுக்கு உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடுப்பதற்கு உரிமை இருக்கு. அப்போ வழக்கு போடும்போது அது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னு சொல்ல முடியுமா என்ன?
ஏன் தமிழ்நாடு மட்டும் அதை செய்றீங்க?
தமிழ்நாடு வந்து எப்பவுமே நாங்கள் அண்ணாவால் வளர்க்கப்பட்டவர்கள். அண்ணா வந்து இந்த மாநிலங்களுடைய உரிமையை, மாநில சுயாட்சியை இங்க ஆழமா கற்பிச்சுட்டு போயிருக்கிறார். அதனுடைய பலன்களை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். மாநில சுயாட்சின்னு இருக்கிற வரைக்கும், அதாவது சமீப காலங்களில் மேபி ஒரு 5 அல்லது 10 வருடங்களுக்குள்ளார உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை எஸ்ஆர் பொம்மைக்கு அப்புறம் ஒட்டி ஃபெடரலிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கான்ஸ்டிடியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லிடுறாங்க. ஒன்று. அதற்கப்புறம் நிறைய தீர்ப்புகளில் இந்தியாங்கிறது ஃபெடரல் கண்ட்ரியா, குவாசி ஃபெடரல் கண்ட்ரியா, ஒன்றியத்துக்கு அதிகமான அதிகாரங்கள் குவிக்கப்பட்டிருக்கிறதுனால அது குவாசி ஃபெடரலா அப்படிங்கிற விவாதங்கள் நிறைய தீர்ப்புகளில் போயிட்டு வந்துச்சு. இதில் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் பற்றி தீர்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒன்றிய அரசுக்கு அதிகமான அதிகாரங்களை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்ததனால் மட்டுமே மாநிலங்களை வெறும் எந்த அதிகாரமும் இல்லாத அவயங்களாக பார்க்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிடுறாங்க. They are not mere appendages அப்படிங்கிறாங்க. இதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட பார்வை. அதாவது மாநிலங்கள் தங்களுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அவங்களுடைய சுயாட்சியை நிர்ணயம் செய்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லா பாதுகாப்பும் இருக்கிறது. அதை ஒன்றிய அரசு மதிக்கணும்.
இல்ல, பாஜகவினர் சொல்றது என்னன்னா, ஆட்சி செய்வதற்கு வசதியாக மாநிலங்களை பிரிச்சிருக்கிறாங்களே தவிர மாநிலங்களால் ஆனதுதான் இந்தியா அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க?
அரசியலமைப்பு சட்டம் என்னன்னு சொல்றது? India is a union of states. United States of America மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியான்னு இருக்கணும்னு தான் முதல்ல அரசியல் நிர்ணய சபையில் முதல்ல வச்சு கொடுத்த மாடல். அது பிறகு டிஸ்கஷனில் மாத்துறாங்க. ஆனால் it's a United states தான். India is a union of states தான் அரசியலமைப்பு சொல்றது.
மாநிலங்களாக ஆனதுதான் இந்தியா.
ஆமா, அரசியலமைப்பு பிரிவு India is a union of states அப்படின்னு தான் சொல்றாங்க.
இப்ப delimitation பொறுத்த வரைக்கும் அதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
இப்ப அவங்க வந்து நாங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப 1976இல் ஒன்றிய அரசு வந்து 25 வருடங்களுக்கு தள்ளி வைத்ததோ அல்லது மதிப்பிற்குரிய திரு வாஜ்பாய் அவர்கள் 25 வருடங்களுக்கு தள்ளி வச்சதையோ அரசியலமைப்பு விரோதம்னு சொல்றாங்களா அவங்க? அப்பவும் அரசியலமைப்பு சட்டம் அதே தானே இருந்தது.
ஒரு சமநிலைக்கு வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டதாக.
ஒத்திவைக்கப்பட்டது. சமநிலை வந்து விட்டதா அப்படிங்கிறதா எங்க கேள்வி. சமநிலை வந்து விட்டதா? சமத்துவமாக நீங்கள் எங்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து தரப்போகிறீர்களா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி இங்க. ஏன் பகிர்ந்து தர முடியாது? என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல மக்களவை சென்சஸின் அடிப்படையிலும் பார்லிமெண்ட் சட்டத்தின் மூலமாக எந்த வகையில் தொகுதியை மறுசீரமைக்க முடியுமோ அந்த மாதிரி மறுசீரமைக்கலாம்னு சொல்றாங்க. The manner in which the parliament decides அப்படிங்கிறாங்க. அந்த மேனர் என்ன? delimitation ஆக்ட்ல வந்து சென்சஸ் அடிப்படையில தான் அப்படிங்கிறாங்க. இப்போ சென்சஸ் வந்து வெறுமனே பாப்புலேஷன் மட்டுமே கருத்தில் எடுத்துக்கணும் இப்போ அப்படி சொன்னீங்கன்னா, 1976ல இருந்து திரு வாஜ்பாய் அவர்கள் காலம் வரை இந்த சென்சஸின் அடிப்படையில் மட்டுமே தொகுதியை மறுசீரமைத்தால் சமநிலை உருவாக்க முடியாதுன்றதை உணர்ந்திருந்தாங்க. ஏன்? 1971ல ஒன்றிய அரசு மக்கள் தொகையை கட்டுப்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றப்ப தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழகமும் கேரளமும் மக்கள் தொகை கட்டுப்பாடு செய்யணும்னு சொல்றது ஒன்றிய அரசு சொல்றது சரிதான். அது வந்து கட்டுப்பாடுக்கு கொண்டு வந்தால் தான் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி அது செஞ்சாங்க. அதனால என்ன ஆச்சு, இன்றைக்கு நம்முடைய எதிர்பார்ப்புக்கு உண்டான டிஎஃப்ஆர், டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் நமக்கு என்ன இருக்கணும், 2.1 இருந்தால் 2030ல் நம்ம எதிர்பார்த்த கட்டுக்குள்ளார கொண்டு வரலாம். தமிழகம் 1.8க்கு வந்துருச்சு ஃபெர்டிலிட்டி ரேட்டில்,
எதிர்பார்த்ததை விட குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சி நம்ம அதை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உத்தரப்பிரதேசம் 2.4 வச்சிருக்கிறாங்க, பீகார் 3 வச்சிருக்கிறாங்க. அப்ப சமநிலை வந்து இப்போ பாப்புலேஷன் மட்டுமே நீங்க அடிப்படையா வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? பாஜகவினர் சொல்ற மாதிரி இங்க தொகுதிகள் குறையாமல் போகலாம். ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு அவர்களுக்கு உரித்த தொகுதிகளை விட அதிகமான தொகுதிகளை எடுப்பாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நான் கணக்கின் அடிப்படையில் சொல்ல, நான் உதாரணத்துக்கு சொல்றேன். நமக்கு தமிழ்நாட்டிற்கு இருக்கிற 39 தொகுதிகள், 49 தொகுதிகள், 10 தொகுதி அதிகமாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு இருக்கக்கூடிய 80 வந்து அந்த சீரான இதில் வந்து மேலே போகணும். ஆனால் மக்கள் தொகையில் மட்டும் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 80லிருந்து ஒரு கூடுதலாக ஒரு 100 தொகுதி கிடைக்கும். எனக்கு 10 சீட்டு தான் அதிகமாக கிடைக்கும், அவங்களுக்கு 100 தொகுதி அதிகமாக கிடைக்கும். இது சரியா அப்படின்னா ஏன் சரியில்லைன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு மசோதா வருதுன்னு வச்சுக்கோங்க, பார்லிமெண்ட்ல மசோதா வருது. பார்லிமெண்ட்ல எப்பவுமே இந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் மெஜாரிட்டி தான் டிசைட் பண்ணும். வட மாநிலங்களில் அதிகமான மக்கள் தொகையின் அடிப்படையில் அதிகமான தொகுதிகள் எடுப்பவங்க எல்லா முடிவுகளையும் அவங்க மட்டும்தான் எடுப்பாங்க. இங்கிருந்து எத்தனை 59 எம்பி ஆனாலும் சரி, 49 எம்பி ஆனாலும் சரி, இங்கே இருக்கிற அத்தனை தென் மாநிலங்களுடைய எம்பிக்களுடைய கூட்டுத்தொகையும் வட மாநிலங்களில் குறிப்பாக சில மாநிலங்களில் இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய கூட்டுத்தொகையும் கம்பேர் பண்ணிங்கன்னா அவங்க அதிகமாக இருப்பாங்க. அப்போ எந்த சட்டத்தையும் தென் மாநிலங்களுடைய குரலை கேட்காமையே அவங்க வந்து சட்டமாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். வடக்கு தெற்கு அப்படிங்கிற பிரச்சனையை நாங்கள் எழுப்பல. அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை பயன்படுத்தி தெற்கை வந்து மேலும் அழுத்தி வளர்ச்சியை தடுப்பதற்கான செய்தியாக தான் இதை நாங்கள் பார்க்கோம்.
இல்ல, இப்ப பாஜக அரசு இல்லைன்னாலும் அதே தான் நிலைன்னு சொல்ல வரீங்களா?
யார் பண்ணாலும் இது வந்து ஒன்றிய அரசுன்றது தான் பிரச்சனையே தவிர, இப்போத்துக்கு பாஜக அரசு இருக்காங்க. அவங்க அதை ஏன் அதை அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்கிறாங்க, ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ் சொல்கிறாங்க. இந்தியா ஒரு நாடா அப்படின்னா பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு நாடு.
சின்ன குழந்தையிலிருந்து நமக்கு என்ன சொல்லி வளர்த்தாங்க? வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு இது. இங்க ஒரே லாங்குவேஜ் மற்ற நாடுகளை பாருங்க, நீங்க எடுத்துக்க முடியாது.
இல்ல, ஆனா ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொல்றாருல்ல, பன்முகத்தன்மையில் நாங்கள் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதனாலதான் அந்த மாநில மொழிகளை வளர்ப்பதற்காக மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வரோம். ஆனா இவங்க இந்தி திணிப்புன்னு இதை திசை திருப்புறாங்க.
அதாவது இந்தி திணிப்பு அப்படிங்கிறது மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்ன மாதிரி இந்தி திணிப்புங்கிறது ஒரு போர்வை தான். உண்மையிலேயே அவங்க சமஸ்கிருதத்தை தான் திணிக்க பார்க்குறாங்க. நான் 3 உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேன். சமீப காலமாக நீங்கள் பார்த்தீர்களே என்றால் அனைத்து சட்டங்களும், ஒன்றிய அரசின் சட்டங்களும் சமஸ்கிருதத்தில் பெயரிடப்படுகின்றன. ஏன்? மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் இது தெரியும். நான் ஒரு குற்றத்தை செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி ஃபேக்சுவலாக தெரியாதுங்க, எனக்கு மிஸ்கைட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து சட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு உரிய டிஃபென்ஸ். ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறதுன்னு தெரியாதுங்க அப்படின்னு வந்து நீங்கள் டிஃபென்ஸே இருக்க முடியாது. சட்டத்தை பற்றி நான் அறிந்திருக்கவில்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்படின்னா எல்லா குடிமக்களும் சட்டத்தை புரிந்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும்ன்றது நியதி. சட்டத்தின் பேரே எனக்கு புரியலன்னா என்ன அர்த்தம்?
இல்ல, இப்ப ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லா திட்டத்துக்கும்
சமக்ர சிஷ்யா அபியான்.
சிக்ஷா அபியான்,
அது சமஸ்கிருதமா ஹிந்தியா அது?
இது இந்த பிரச்சனை. நான் வந்து பாராளுமன்ற நிலைக்குழுவில் அந்த 3 குற்றவியல் சட்டங்களை ஆய்வதற்கான குழு அமைச்சிருந்தாங்க. அதில் நான் ஒரு உறுப்பினராக இருந்தேன். அதில் ஒன்றிய is home secretary அவங்க வந்து இருந்தாங்க. அப்போ பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் வந்து அவங்கள கேள்வி கேட்கலாம். நான் முதல் கேள்வி கேட்டேன், அரசியலமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் அனைத்து சட்டங்களையும் ஆங்கிலத்தில் தானே எழுத வேண்டும், அத்தாரிட்டேட்டிவ் டெக்ஸ்ட் ஆங்கிலத்தில் தானே இருக்கணும், அந்த சட்டத்தின் தலைப்பும் அத்தாரிட்டேட்டிவ் டெக்ஸ்ட் தானே, அதே ஹிந்தியில் எழுதி வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்ன பதில், இல்லைங்க நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அது ஹிந்தி இல்லை சமஸ்கிருதம். பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிறது ஹிந்தி அல்ல, அது சமஸ்கிருதம். அப்ப முதல்வர் அவர்கள் சொன்ன மாதிரி இந்தி என்ற போர்வையில் சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்கிறார்கள். மும்மொழி கொள்கை நல்லதுதானே அப்படின்னு சொல்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் சொல்லலை, இன்றைக்கு எல்லாரும் பொது வெளியில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த வட மாநிலத்தில் மூன்றாவது மொழியாக வேற ஏதாவது மொழி கற்பிக்கப்படுகிறதா? அல்லது ஆங்கிலமாவது சரியாக கற்பிக்கப்படுகிறது? இந்த தரவுகளை அவங்க எடுத்து பார்க்கணும்ல.
இல்ல, நீங்க 1968ல கொண்டு வரப்பட்ட மும்மொழி கொள்கை அல்ல இது. இது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் போது அது மாறப்போகுது. அதை மாற்றி அமைக்கிறது தான் நோக்கமே.
அது எப்படி மாறும்? அது எப்படி மாறும்? அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறது வந்து ஒரு சட்டம் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கை, அது ஒரு பாலிசி. நாங்கள் இந்த பாலிசி பிரகாரம் செய்யறோம் அப்படிங்கிறாங்க. இது எதன் விளைவாக வந்தது? கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு போனதனுடைய விளைவாக வந்தது. அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதற்கான வழக்குகளும் சில இடத்துல நடக்குது. அது வேற விஷயம். இவ்வளவு சொல்லக்கூடியவங்க நாங்கள் ஹிந்தியை வந்து எங்கேயுமே திணிக்கிறதா இல்லை ஹிந்தியை வந்து புகுத்துறதா எங்கேயுமே இல்லையே தேசிய கல்விக் கொள்கையிலன்னு சொல்றவங்க, மும்மொழி கொள்கையை சொல்றது வந்து பத்தி 4ல தேசிய கல்விக் கொள்கையில பத்தி 4.7ல சமஸ்கிருதத்தை எவ்வளவு தூரம் வளர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு பத்தி முழுக்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. சமஸ்கிருதம் மட்டும்தான் இந்த இந்திய நாட்டில் ஒரே ஒரே செம்மொழியா? தமிழ் செம்மொழி இல்லையா? சமஸ்கிருதத்தை விட அதிக மக்களால் பேசப்படுவது, அதிக மக்களால் புழக்கத்தில் இருப்பது. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல. உங்களுக்கு அது தெரியும். நாம் பாடக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்துல கூட உலக வழக்கொழிந்த ஆரிய மொழி போல் அப்படின்னு இருக்கிற பத்தி மற்றவர்களுடைய மொழி சிந்தனையை, மொழி பற்றை பாதிக்கும்னு நினைச்சு மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த வரிகளை நீக்கிவிட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்த வச்சாங்க. அந்த அளவுக்கு மற்ற மொழிகளை மதிக்கக்கூடிய இனம்தான் தமிழ் இனம். நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் இல்லை. இந்தி பிரச்சார சபா முதல்ல துவக்கப்பட்டது சென்னையில். நீங்கள் 2019 டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு இது போட்டிருந்தாங்க, ஒரு டேட்டா போட்டிருந்தாங்க. வருடம் வருடம் தமிழ்நாட்டில் எத்தனை மக்கள் இந்தி கற்றுக்கொள்கிறார்கள் அவங்களுடைய சொந்த ஆர்வத்தில். அது படிப்படியாக வளர்ந்து கொண்டே தான் போகுது. அவங்க சொந்த ஆர்வத்தில்
அது அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கிறது இல்லையே.
ஏன்
அவங்க சொந்த ஆர்வத்தோட கற்றுக்க முடியுமா அதை?
அவங்களுக்கு சொந்த ஆர்வம் தான் இந்தி பிரச்சார சபால ஈஸியா கத்துக்கலாம். எத்தனை இடத்துல இந்தியை சொல்லி தராங்க, ஏன் இந்தியை கத்துக்கணும்?
அதற்கான வழி அரசே ஏற்படுத்தலாமேன்றாங்க.
அதுதான் பிரச்சனை அவர்களுக்கு.
இல்ல, இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற சிபிஎஸ்இ பள்ளியில படிக்கிற மாணவர்கள் அவங்க இந்தி படிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்தி படிக்கிறாங்கல்ல.
அதாவது வேணான்னு சொல்லலையே நாங்க. சிபிஎஸ்சி பாடத்தேர்வை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவனும் அவனுடைய பெற்றோரும் என் பையன் இந்த பள்ளிக்கு போனால் இந்தி கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்குன்னு தெரிஞ்சு இருந்தாலும் கூட சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படிக்கணுன்றதுக்காக தான் அங்கே போகிறாங்களே தவிர, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் இந்தியை சொல்லி தராங்க அதனால என் பையனை சிபிஎஸ்சியில் போகிறேன்னு யாரும் போகிறதில்லை. என் பையன் சிபிஎஸ்சி வழி கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், அதனால அவன் வந்து நீட் எக்ஸாம் நல்லா எழுத முடியும், இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு நல்லா எழுத முடியும். ஏன்னா நீட்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நடத்தப்படுது. என் பையன் வந்து இங்கே படித்தான்னா ஒருவேளை அவன் அந்த வாய்ப்பை இழந்து விடுவானோ அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் சிபிஎஸ்சியில் சேர்க்குறாங்க. சிபிஎஸ்சியில் அப்படி சேர்க்கும்போது அதோட ஒரு பை ப்ராடக்டாக இந்தியை கற்றுக்கிறாங்க. என் பையன் இந்தியை கற்றுக்கணும், அதனால சிபிஎஸ்சி பள்ளியில் சேர்க்கணும்னு ஒரே ஒரு பெற்றோர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கவே இருக்காது.
இல்ல, அப்படி ஒரு திட்டம் தமிழ்நாட்டுல இருக்குல்ல. திட்டம்னா அது அது செயல்படுத்தப்படுது இல்ல ஒன்றிய அரசு பள்ளிகள்ல.
அதாவது பல பல வழியான கல்விகள். சிபிஎஸ்சி திட்டம் இருக்குது. இப்போ இங்கே மெட்ரிக் இருந்தது, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சமச்சீர் இல்லையா போயிட்டோம்.
சமச்சீர் கல்வி கொண்டு வந்துட்டாங்க.
அதாவது மாநில அரசின் பாடத்திட்டத்தின் கீழே. இன்னும் சில மாநிலங்களில் வந்து 3 அல்லது 4 வழிமுறைகள் இருக்குது. இங்கேயே கூட ஐசிஎஸ்சி சிலபஸ் இருக்குது. அதில் படிக்கிற பையனை வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போ அவன் பிரெஞ்சு வந்து விருப்பப்பட்டு போனான்னா சொல்லுவீங்க? கிடையாது இல்லை. அப்போ சிபிஎஸ்சி திட்டம் இருக்கிறது என்பதனாலேயே, அதில் மாணவர்கள் சேர்றாங்கன்றதுனாலே அவர்களுக்கு இந்தி மீது விருப்பம் இருக்கு. அவன் அரசு பள்ளியில் படிச்சான்னா இந்தி கற்றுக்க முடியாது, அதனால தான் சிபிஎஸ்சி போனான்னு எந்த குழந்தையும் இருக்காது.
இந்த மும்மொழி கல்விக் கொள்கையின் மூலமாக தமிழ் வளர்வதற்கு உதவியாக இருக்கும். அதை தடுக்கிறாங்க தமிழ்நாடு அரசு.
எப்படி ஒரு திட்டத்தை சொல்லணும்ல.
இல்ல, மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க தமிழ் படிப்பாங்க, அது வளர்ச்சி தானே தமிழுக்கு.
நான் ஒரே ஒரே மாநிலத்துல தமிழ் 2வது 3வது மொழியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது, பயிற்றுவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். வட மாநிலங்கள்ல அது கூட வேண்டாம். நான் வந்து 4.7 சான்ஸ்கிரிட்டை பத்தி தானே சொல்லியிருக்கேன், நான் தமிழுக்கும் அந்த முக்கியத்துவத்தை தருவேன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க.
அதை ஏத்துக்கலன்னா நிதி கொடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இல்லைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாருல.
அது அவருக்கு சொல்லியிருக்க அட்வொகேட்ஸ் வந்து அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவர் தவறு என்பதை நாங்கள் நிரூபிப்போம், நீதிமன்றம் அதை நிலைநாட்டும்.
இல்ல, முதலமைச்சர் கூட சொல்றாரு, நீங்க எத்தனை கோடி 10 கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம், அதை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்பீங்கன்னா அப்ப வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்ப எந்த விதமான சட்ட போராட்டத்தை நடத்தி அந்த நிதியை நம்ம வாங்குறோம்?
அதற்கு உரிய நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அதற்கான முடிவு எடுப்பாங்க. இன்னும் கான்கிரீட்டாக வரல. வரப்ப அந்த அந்த நிலை வர்றப்ப, நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும் என்ற நிலை வரப்ப நிச்சயமா நாங்கள் அதை செய்தோம்.
இப்ப நாடாளுமன்றத்துல இப்ப ஏற்கனவே வந்து உங்களோட வாய்ஸ் வந்து எடுபடலை, ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டின் குரல் வந்து அங்க கேட்க மாட்டேங்குது, பாஜக வந்து பெரும்பான்மை வச்சுக்கிட்டு இப்ப கூட்டணியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லா விதமான சட்டங்களும் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பை தான் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லும்போது இந்த delimitation இன்னும் என்ன ஆபத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நான் சொன்னால் வலியவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்காக நான் ஊமையாக இருக்க வேண்டுமா? எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அண்ணா, அறிஞர் அண்ணா வந்து தன்னந்தனியாக தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு பேசினப்ப அவருக்கு எவ்வளோ பேர் கூட இருந்தாங்க?
அவருடைய பேச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்மளெல்லாம் ரீச் ஆகி எத்தனை தலைமுறைகளை தாண்டி அது போய் ரீச் ஆகிருக்கு. தந்தை பெரியார் கூட்டங்களில் போய் பேசும்போது எத்தனை பேர் கூட இருந்துட்டு கூட்டத்தை அட்டன் பண்ணியிருக்காங்க? கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. தனி மாநிலமாக வைத்துக்கொண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் போராடினது இல்லையா? இரண்டே ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தப்போ கூட தங்களுடைய எதிர்ப்பை காட்டினது இல்லையா? எத்தனை பேர் இருக்குன்றது பிரச்சனை இல்லை. முதல்ல தமிழக மக்கள், எங்களை தேர்ந்தெடுத்த தமிழக மக்களுக்கு உரிமைகளுக்காக போராடுகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தா எவ்வளவு வலியவர்களாக இருந்தாலும் ஒரு நாள் கேட்க தான் செய்யும்.
இல்ல அது இல்ல அது தமிழ்நாடு மட்டுமா? இல்ல வந்து தென் மாநிலங்களை இணைப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கா?
தென் மாநில இன்னைக்கு அந்த அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்சவுடனே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மற்ற மாநில முதல்வர்களுக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அனைவரையும் கூப்பிட்டுருக்குறாங்க. மார்ச் 22ஆம் தேதி அனைத்து ஒருங்கிணைக்கப்பட்ட மாநிலங்கள்ல இருந்து கூட்டியிருக்காங்க. அது எத்தனை பேர் எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிற பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அப்போ ஒரு பெரிய கூட்டமைப்பாக இது உருவாகும்.
2021ல ஆட்சி வந்த பிறகே வந்து நீட்டை எதிர்த்து தீர்மானம் போடுறது, கவர்னருக்கு அனுப்புறது, கவர்னர் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது, பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சோம். அதை சாத்தியப்படுத்தணுன்ற முயற்சிகளை திமுக எடுத்தாங்க. ஆனா அது இன்னும் முடியலல்ல. இப்ப அந்த மாதிரியே இந்த மாதிரியான விஷயங்களும் அமைஞ்சிருமா அப்படின்ற ஒரு
கேள்வி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் பதில் வந்து நாங்கள் அதை கைவிட்டு விட்டோமா என்பதுதான். ஒரு போராட்டம்ன்றது எடுத்த உடனே கிடைச்சிட போறதில்லை. அனைத்து சாதியினும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொன்னதுக்கு அப்புறம் அது சாத்தியப்படுவதற்கு 2021 ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சாத்தியப்பட்டது. இது போராட்டம். போராட்டம் ஒரு முடிவை எட்டும். அதற்கான காலம் வந்து சில நேரங்களில் நம்ம தீர்மானிக்க முடியாது. நீதிமன்றங்களில் இருக்கலாம்.
இல்ல அதனால மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுல்ல.
அது யார் உணரணும்? ஒன்றிய அரசு உணரணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தானே நாங்கள் பேசுகிறோம். இதை ஒன்றிய அரசு தானே உணரணும். மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இதை நான் சரி பண்ணணும்.
நன்றி சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you, thank you, thank you.
உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.